மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டு. இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு காவேரியில் குளிப்போம். நீங்கள் உங்கள் ஊரில் என்ன புனித நதி இருக்கோ குளிச்சுக்கோங்க. இல்லை நாங்கள் நதிக்கெல்லாம் போக முடியாதுன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தால் கூட உங்கள் பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு இது வந்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து பு புண்ணிய நதியும் இந்த இந்த தண்ணியில் இருக்கணும்னு சொல்லி விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிங்க. மூணு அருகம்புல் வச்சு நாங்கள் குளிப்போம் ஆடி பதினெட்டு அன்னைக்கு. அப்படி ஒரு பழக்கம் என் Salem மாவட்டத்தில் இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஏன்னா பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சு தான் வணங்குவோம். அந்த மாதிரி அருகம்புல் வச்சு வணங்கும் போது நம்மளோட நெகட்டிவிட்டிலாம் போயிடும். இதுக்கப்புறம் நம்ம புது மனிதனாக மாறுவோம் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. சின்ன வயசில் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு தண்ணி ஊற்றி விடுவாங்க எங்கள் அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாமே. அப்படி தான் நாங்கள் வளர்ந்தோம். இப்போ எங்கள் குழந்தைங்கள நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்குப்பா நாங்களாம் அப்போல்லாம் கேள்வியே கேட்கல, வச்சோம் ஊற்றணும். சரி ஆடி பதினெட்டுனா அருகம்புல் வைக்கணும்டா அப்படிம்பாங்க. அதுவும் மிதிப்படாத அருகம்புல்லாக போய் பொறிச்சிட்டோம்பாங்க. நல்லா காட் வயல் வெளியில் எங்கெல்லாம் ஃபுல்லாக தோட்டம் தாங்க. அப்படியே வயல் ஓரத்தில் போய் அதுலேயும் ஏன்னா வயலில் வரப்பு மேலே தான் நடப்போம். அப்படி நடக்காத வரப்பு எதுன்னு பார்த்து அதில் அந்த சைடில் கால் படாத இடம் பார்த்து பறிப்போம். அதுவும் சொல்லுவாங்க அதிகாலை நேரத்தில் போ, அந்த பனியோடு இருக்கும், அப்போ போய் பறிச்சுட்டு வாம்பாங்க. சின்ன வயசில் அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி அருகம்புல் வச்சு குளிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். யாரெல்லாம் அப்படி ஆடி பதினெட்டு அன்றைக்கி அருகம்புல் வச்சு குளிச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ரொம்ப நல்லது, மறக்காமல் அதை பண்ணுங்கள். அருகம்புல் கிடைத்தா அதை பண்ணுங்கள். அருகம்புல் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வீட்டில் என்ன பண்ணலான்னா அச்சதையை வச்சு குளிச்சுக்கோங்க, ஓகேவா? அரிசி மஞ்சள் கலந்து உச்சந்தலையில் வச்சு குளிச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கான நெகட்டிவிட்டி போகும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது, ஓகேவா? அந்த மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். இந்த ஆடி பதினெட்டில் நமக்கு அனைவருக்கும் நல்லதாக நடக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.